வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மாத கிரக அமைப்புகளின்படி சிம்ம ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் மாதத்தின் முற்பகுதியில் ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்து மாதத்தின் பிற்பகுதியில் ராசிக்கு ஏழாம் இடத்தில் செஞ்சிருக்கிறார். உடன் புத மற்றும் சனியுடைய சேர்க்கை இருக்கும். ஸோ சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு கலவையான மாதமாகத்தான் இருக்கும். அதாவது சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஒரு இனம் புரியாத தடுமாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். என்னதான் அவங்க ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருந்தாலும் புத்தி சாதுரியத்தோடு செயல்பட்டாலும் தன்னை மீறி சில விஷயங்கள் காரியங்கள் அவங்க கொஞ்சம் பதட்டத்தோடையே காணப்படுவாங்க. தேவையில்லாத டென்ஷன்கள் குழப்பங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதே போல் மற்றவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களை தேவையில்லாமல் தலையிட வேண்டியதாக இருக்கும். அதனால் தேவையில்லாத சங்கடங்கள் குழப்பங்கள் போன்ற விஷயங்கள் அதிகரிக்கவும் செய்யும். அதாவது காணல் நீர் மாதிரி சில விஷயங்களை ஆரம்பத்தில் நல்ல விதமாக தெரிஞ்சாலும் போக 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 அதில் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சில சங்கடங்களை ஏற்படுத்தும். ஸோ சிம்மராசிக்காரங்க பொதுவாக இந்த மாதம் பார்த்திங்கன்னா மற்றவங்களுடைய விஷயங்கள் காரியங்கள் வெளி விஷயங்கள் காரியங்கள்லாம் கொஞ்சம் பொறுமையோடும் நிதானத்தோடும் நல்லா ஆலோசித்து செயல்பட்டு வர்றது நல்லது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த வெளி விஷயங்கள்லாம் தான் அதிக ஆர்வம் ஏற்படும். மற்றவங்க என்ன செய்கிறாங்க அல்லது நீங்கள் மற்றவங்களுக்காக என்ன செய்கிறீங்க என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகளை தான் இரு ஈடுபட்டு வருவீங்க. மற்றவங்களுடைய தேவைகளிலிருந்து செயல்படக்கூடிய திறன் அப்படிங்கிறது உருவாகும். பட் அதே நேரம் தேவையில்லாமல் மற்றவங்களோட சங்கடங்கள் அப்படிங்கிறதும் அடிக்கடி வந்து போய்கிட்டு இருக்கும். என்ன தான் பார்த்து பார்த்து விஷயங்கள் காரியங்களில் செய்து வந்தாலும் கூட சில நேரங்கள் தவிர்க்க முடியாத சில சங்கடங்கள் அப்படிங்கிறதும் வந்து போகவே செய்யும். ஸோ அதற்குண்டான பொறுமை நிதானம் என்பது சிம்மராசிக்காரங்களுக்கு அதிகமாக தேவைப்படும். பொதுவாகவே இந்த மாதம் முழுவதும் சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு மறைமுகமான ஆதாயங்கள் அப்படிங்கிறதே உண்டு. எப்போவோ செய்து முடித்த காரியங்களுக்கான பலன்களை இப்போ பார்க்கக்கூடிய அமைப்புகள் என்பது உருவாகும். அதே போல் இந்த இன்சூரன்ஸ் மாதிரியான கமிஷன் பேஸ்டான சமாச்சாரங்களில் சில எதிர்பாராத நன்மைகள் அப்படிங்கிறதும் கிடைக்கப்பெற்று வருவாங்க. அதே போல் இந்த கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மதிப்பு மரியாதை கௌரவம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அது சார்ந்த விஷயங்களில் நன்மைகளையும் எதிர்பார்க்கலாம். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கான அங்கீகாரங்களை கிடைக்கப்பெற்று வருவீங்க. உங்களுடைய செயல்திறனை வெளிக்காட்டக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். அதற்கான மற்றவர்களுடைய பாராட்டுகளையும் கிடைக்கப்பெற்று வருவீங்க. ஸோ இந்த மீடியா துறைகள் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் மறைமுக ஆதாயங்கள் அப்படிங்கிறது வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. பொதுவாக சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் தொழில் வேலை உத்தியோக நிமித்தமாக எதிர்பாராத அனுகூலங்கள் ஆதாயங்கள் அப்படிங்கிறது இருக்க செய்யும். ஆனால் அதற்கு ஏற்ற அளவுக்கு கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து சில விஷயங்கள் காரியங்களும் இறங்கவும் செய்வீங்க. நிறைய புதிய வாய்ப்புகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. ஆனால் உங்களுடைய லெவலுக்கு மீறின சில விஷயங்கள் காரியங்களாக சிலது அமையலாம். உங்களால் இதெல்லாம் முடியுமா முடியாதா அப்படிங்கிறத பற்றி உங்களுக்குள்ளேயே ஆழ்ந்த சிந்தனைகள் அப்படிங்கிறது உருவாகும். ஸோ கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நிறைய காரியங்கள் ஈடுபட்டு வருவீங்க. அதற்குண்டான பலன்களும் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று வரும். ஸோ தொழில் வேலை உத்தியோகம் நிமித்தமாக சிரமம் வந்தாலும் அதற்குண்டான சிறப்புகளையும் உடன் பெற்று வருவீங்க. நிறைய பேருக்கு இந்த தொழில் மாற்றம், இடமாற்றங்கள், வேலை மாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் சாதகமான நிலைகளை எதிர்பார்க்கலாம். நிறைய சிம்மராசிக்காரங்க வேறு ஏதாவது புதுசாக செய்யலாமா அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகள்லாம் இருந்து வரும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நிறைவேற்றுவதற்கான அல்லது கை கூடுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிற இந்த மாதம் சிறப்பாகவே இருக்குது. அதே போல் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாகவே இருக்குது. வெளிநாடு சமாச்சாரங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் சாதகமான பலன்களையே கொடுக்கும். வெளி இடங்களிலிருந்து ஏதாவது தகவல்கள் எதிர்பார்த்து காத்திருந்தாலும் கூட அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல தகவல்களாகவே வந்து சேரும். ஸோ பொதுவாகவே இந்த வெளிநாடு சமாச்சாரங்கள் சிம்மராசிக்காரங்களுக்கு அனைத்து வகையிலுமே சிறப்புகளை கொடுக்குது. இந்த ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சார்ந்த விஷயங்கள் ஈடுபடக்கூடியவங்களுக்கு, அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்களில் ஈடுபட்டு வரக்கூடியவங்களுக்கும் இந்த மாதம் சிறப்பாகவே இருக்கும். சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கவனமாக இருக்க வேண்டியது சிறப்புகள் அப்படிங்கிறது பல விஷயங்கள் இருந்தாலும் அதற்கேற்ற அளவுக்கு கூட இருக்கிறவங்களால கொஞ்சம் அலைச்சல்கள், டென்ஷன்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரு பக்கம் எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய திறன் பெற்று பெறுவீங்க. இருந்தாலும் உங்களுக்கே சில குழப்ப நிலைகள், தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது அவ்வப்போது வந்துட்டு தான் போகும். ஒரு காரியத்தில் ஈடுபட்டு இருக்கும் போதே பாதியில் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம செஞ்சிட்ருக்கிறது சரியா அப்படிங்கிற மாதிரியான குழப்பங்கள்லாம் வந்து போகலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்களை கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு செயல்பட்டு வர்றது நல்லது. அவசரப்படாதீங்க. எந்த ஒரு முக்கியமான முடிவுகளாக இருந்தாலும் நல்லா ஆலோசித்து செயல்பட்டு வர்றது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்புகளை கொடுக்கும். மற்றபடி மறைமுக ஆதாயங்கள் அப்படிங்கிறது எல்லா வகையிலுமே சிம்மராசிக்காரங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. பொருளாதார ரீதியாக கூட சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மாதத்தின் முற்பகுதியில் சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த காசு பண விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் சமாச்சாரங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பழைய பாக்கிகளை வசூல் செய்யக்கூடிய அமைப்புகள் உருவாகும். பழைய கடன்களை சரி செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். வரா கடன்கள் அப்படிங்கிறதெல்லாம் வசூலாவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரொம்ப நாளாக கடன் பிரச்சனைகளை சரி செய்யணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன், ஆனால் முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா சில எதிர்பாராத நன்மைகள் அப்படிங்கிறது உண்டாகும். சரி செய்வதற்கான ஏதாவது ஒரு வழிவகைகளை கண்டுபிடிச்சி வச்சுருப்பீங்க. அதே போல் இந்த வழக்குகள் சார்ந்த விஷயங்களுக்கு கூட சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பட்டு சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. யாருக்கிட்டையும் காரசாரமான விஷயங்கள் ஏற்பட தேவையில்லாத அந்த கோபம், டென்ஷன் அப்படிங்கிறது, ஏன்னா மனசளவில் கொஞ்சம் குழப்பங்கள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் அவசரப்பட்டு ஏதாவது வார்த்தைகளை விட்டுடாதீங்க. அதனால் தேவையில்லாத சங்கடங்கள் அப்படிங்கிறது வரவே செய்யும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதே போல் உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க.
சிலருக்கு மருத்துவ விரயம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கலாம். குறிப்பாக உஷ்ண ரீதியான தொந்தரவுகள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். ஸோ சிம்மராசிக்காரங்க உங்களோட உடல்நல விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான நிலைகளில் தான் இருக்கும். மாணவர்களுடைய தேவைகள் என்பது பூர்த்தி ஆகிடும். பட் அதே நேரம் மாணவர்களுடைய நிலைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் மந்தமாக இருக்கும். பொதுவாக சிம்மராசி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிக்கக்கூடிய விஷயங்களை காட்டிலும் பொழுதுபோக்கு விஷயம், விளையாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். அது சார்ந்த விஷயங்களில் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். பொதுவாக இந்த வித்வத்தன்மை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாணவர்களுக்கு சிறப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்கும். சிலருக்கு இது சார்ந்த விஷயங்கள் இடமாற்றங்கள் போன்ற அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். புதிதாக ஏதாவது ஒரு வித்தைகளை, கலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்புகளுக்காக புதிய இடங்களை தேடி போகக்கூடிய அமைப்புகள் என்பதெல்லாம் உருவாகும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சிம்மராசிக்காரங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். குடும்ப விஷயங்கள், காரியங்கள் இந்த மாதம் அளவான அமைப்புகளோடு தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள் கவனம் எடுத்துக்கோங்க. தேவையில்லாத சங்கடங்கள்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் சாதகமாகவே இருக்குது. ஆகவே சிம்மராசிக்காரங்களுக்கு அது சார்ந்த விஷயங்கள் எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கவே செய்யும். ஸோ கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருந்தாலும் கூட சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அடிஷ்னலான இன்வால்மெண்ட் காட்டக்கூடிய மாதமாகவே இருக்கும். அவங்களுடைய விஷயங்கள் காரியங்களுக்கு கொஞ்சம் உறுதுணையாக இருந்து வருவீங்க. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட திருப்திகரமாகவே இருக்கும். ஸோ ஓவராலாவே சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே அலைச்சலோடு ஆதாயங்களை பெற்று வருவீங்க. அதே போல் ஆதாயங்கள் அப்படிங்கிறது ஒரு மறைமுக ஆதாயங்களாகத்தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உடன் இருப்பவங்களாம் கொஞ்சம் அனுசரித்து போயிட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கான சிறப்பான மாதமாகவே இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.